தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் இருசக்கர வாகனத்தில் பாம்பு புகுந்ததால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார்கோவில் அருகே கொத்தமங்கலம் பகுதியில் வசிக்கும் மாரிமுத்து தனியார் தொலைக்காட்சி செய்தியாளராக பணியாற்றி வருகின்றார். இன்று வழக்கம் போல் பணிக்கு செல்ல இருசக்கர வாகனத்திற்கு சென்ற போது கொம்பேரி மூக்கன் என்ற பாம்பு இருசக்கர வாகனத்தில் இருந்து வெளியே தலையை நீட்டியபடி இருந்தது. இதை பார்த்தவுடன் பாம்பு இருசக்கர வாகனத்தின் உள்ளே சென்று விட்டது. செய்வது அறியாது விழி பிதுங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இருசக்கர வாகன பழுது பார்ப்பவர்கள் அங்கு வந்து வண்டியின் டோர் சீட் போன்றவற்றை கழட்டி அதில் உள்ளே சுற்றி கொண்டிருந்த கொடிய கொம்பேரி மூக்கன் விஷப்பாம்புவை வெளியே விரட்டிவிட்டனர். இதனால் ஒரு மணி நேரம் அந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது.